எங்களால் பிளே ஆஃப்க்கு தான் போக முடியல, அட்லீஸ்ட் ஹோம் கிரவுண்ட்லையாவது மற்ற மேட்சஸை விளாண்டுக்கலான்னு பார்த்தா இப்படி அதுக்கும் ஆப்பு வச்சுட்டீங்களேயா. இப்படி வந்து CSK, கேகேஆர், எஸ்ஆர்ஹெச் இந்த மூணு டீமும் புலம்புற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஐபிஎல் சீசன் வந்து இப்போ பாதியில் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ திரும்ப இந்த சீசன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா மே பதினேழாம் தேதி இருந்து திரும்ப மேட்சஸ் வந்து கண்டினியூ ஆக போகுதுங்க. ஸோ இதில் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா CSK, எஸ்ஆர்ஹெச், கேகேஆர் இந்த மூணு டீமும் இனிமேல் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் எந்த மேட்சஸும் விளையாட முடியாது. இந்த மூணு டீமோட ஹோம் கிரவுண்டில் மேட்சஸ் நடத்துறதுக்கு பதிலாக டெல்லி, ஜெய்ப்பூர், அகமதாபாத் இந்த மூணு கிரவுண்டில் தான் மேட்சஸ் வந்து நடக்கும். அதனால இந்த மூணு டீமுக்கு இந்த மூணு கிரவுண்ட் தான் ஹோம் கிரவுண்ட் மாதிரி, இனிமேல் இந்த இடத்துல தான் மேட்சஸ் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. இதை வந்து கேட்ட உடனே எல்லாத்துக்கும் பெரிய ஷாக்கு. இது என்னப்பா, எல்லா டீமும் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் வந்து விளையாடும் போது இந்த மூணு டீம் மட்டும் ஏன் வந்து அவங்களோட ஹோம் கிரவுண்டில் வந்து விளையாடக்கூடாது, இதை மட்டும் ஏன் வந்து மாற்றி ரீஷெடியூல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே வந்து கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஏன் தெரியுமா இந்த மூணு டீமோட ஹோம் கிரவுண்டை மட்டும் ஷிஃப்ட் பண்ணுறோம், இந்த மூணு கிரவுண்ட்லையுமே வந்து கொஞ்சம் வெதர் வந்து சரியில்லை, இந்த மூணு இடத்துலையுமே வந்து மழை விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வந்துருக்கு, சும்மா சும்மா மழை விழுந்துகிட்டே இருந்துச்சுன்னா தேவையில்லாமல் மேட்ச் தானே வந்து டிலே ஆகும், அதனால தான் இந்த மூணு இடத்துல மேட்சஸ் நடத்துறதுக்கு பதிலாக வேற கிரவுண்ட்ல இந்த மேட்சஸை வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோன்னு இது மாதிரி விளக்கத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் என்னதான் இவங்க இந்த மாதிரி விளக்கம் கொடுத்தாலும் இது ஒரு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி தாங்க. ஏன்னா இந்த தடவை ஐபிஎல் சீசன்ல CSK, எஸ்ஆர்ஹெச், கேகேஆர் இந்த மூணு டீமும் பிளே ஆஃப்க்கு போகிற வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்க. ஸோ இவங்க பிளே ஆஃப்க்கு போகிற வாய்ப்பை இழந்துட்டாங்க அப்படின்றனால இவங்களோட மேட்சஸ்லாம் வந்து மேக்ஸிமம் இன்ட்ரெஸ்டே வந்து இருக்காது. அதனால எதுக்கு இவங்களோட ஹோம் கிரவுண்டில் போய் அந்த மேட்சஸ் வந்து நடத்தணும், இதுக்கு வேற கிரவுண்டில் நடத்தினாவாவது கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கும் தான் இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க போல. இதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாதுன்னு வெதர் சரியில்லை, மழை விழுக சான்ஸ் இருக்கு, அதனால தான் இப்படி நாங்கள் வந்து ஷிஃப்ட் பண்ணுறோம்னு சொல்லி இது மாதிரி அநியாயமாக சப்பக்கட்டு கட்டுறாங்க. ஆனால் எதனால ஷிஃப்ட் பண்ணாங்களோ ஆண்டவனுக்கு தானே வந்து தெரியும். ஆனால் உண்மையிலே CSK இந்த நிலமையில இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா போன சீசன்லேயும் CSK பிளே ஆஃப்க்கு போலதான், இருந்தாலும் கடைசி மேட்ச் வரைக்கும் ஒரு உயிர் இருந்துச்சு. பரவாயில்லப்பா CSK பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க போயிடுவாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். கடைசியில தான் நம்மளால வந்து பிளே ஆஃப்க்கு போக முடியல. ஆனால் இந்த தடவை CSK ஐபிஎல்ல ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஆட்டையை முடிச்சு விட்டாங்க. இவங்க பிளே ஆஃப்க்கு போக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதுதாங்க CSK ஃபேன்ஸ் மத்தியில அவங்களுக்கு உண்டான இன்ட்ரெஸ்டே வந்து குறைச்சி போச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா CSK டிக்கெட்ஸ்க்கு அந்த அளவுக்கு மவுஸ் இருந்துச்சு.
ஆனால் இப்போ CSK பிளே ஆஃப்க்கு போகலன்னு தெரிஞ்சோடனே யாருமே CSK போட்டிகளை பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறதே இல்லை. அந்த அளவுக்கு இந்த தடவை CSKவோட நிலமை ரொம்ப மோசமாக போயிடுச்சுங்க. CSKவோட நிலமை தான் அப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேகேஆர், எஸ்ஆர்ஹெச்னு சொல்லி போன சீசனில் கொடிகட்டி பறந்த டீமுக்கும் இதே மாதிரி ஒரு நிலைமை ஆகிப்போச்சு. சரி, அடுத்த சீசன்லையாவது CSK கம்பேக் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.